சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது பரமேஸ்வரன் சைவத்திற்கு உகந்தவர். எப்போ சிவபெருமானை வணங்கணும்? எப்பவுமே வணங்கணும். அதான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்றார். எப்பவுமே சதாகாலம் உன்னை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தினத்துல நிறைய விஷயத்துல சக்சஸ் ஆகணும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இதுக்கு வந்து ரொம்ப உகந்தது அப்படின்னு சொன்னால் நான் எப்பவுமே சொல்கிறேன், இந்த அர்த்ததாம பூஜை, பள்ளியற பூஜை ரொம்ப விசேஷம். சிவாலயங்களில் பள்ளியற பூஜைக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. திருவண்ணாமலையில் பார்த்துட்டேன் அப்படின்னா நான் வந்து அந்த சாது யாத்திரை பண்ணும்போது அங்கே போய் பார்த்தேன். அப்போது அம்பாள் சிவனுடைய சந்நிதிக்கு வரா. மற்ற கோயிலில் பரமேஸ்வரன் அம்பிகையுடைய சந்நிதிக்கு போவா. ஆனால் இந்த இடத்துல அம்பாள் சிவனுடைய சந்நிதிக்கு வரா. அவ்வளோ விசேஷம் அந்த பள்ளியற பூஜை பார்க்கறது. இப்படி பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இந்த பள்ளியற பூஜை பார்க்கும் பொழுது உன்னதமான பலன்களை கொடுக்கும். குறிப்பிட்டு பிரதோஷ நாள் அன்னைக்கு கோயிலில் சுவாமியெல்லாம் பார்த்துட்டு விரதமெல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பள்ளியற பூஜை பார்த்துட்டேன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அந்த பள்ளியற பூஜையில் அந்த பிரசாதம் கொடுப்பா. அந்த பிரசாதத்தை வாங்கி உட்கொள்வது அவ்வளோ மகாத்மியை கொடுக்கும். அப்படி எவரொருவர் சிவ தரிசனத்தை காண்கிறார்களோ, உமாமகேஸ்வருடைய தரிசனத்தை காண்கிறார்களோ அவருக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. உஷத்கால பூஜையிலிருந்து பள்ளியற பூஜை வரைக்கும் சிவபெருமானுக்கு உரிய பூஜை தான் உஷத்கால பூஜை, பிரதோஷ பூஜைன்னு சொல்லுவாள். அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அர்த்தஜாம பூஜை, இப்படி எல்லா பூஜைகளும் கலந்து கொள்வது சிவபெருமானுக்கு ரொம்ப உரியது அப்படின்னு உண்டு. ஆக காலங்களை கடத்த கால பைரவராக நின்ற காலகாலேஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனை சதாகாலம் வேண்டுவது விசேஷ பலன்களும், இந்த காலத்தில் அவரை வணங்குவது உன்னதமான பலன்களை கொடுப்பதாக இருக்கும். கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலி ரொம்ப துன்பமாக இருந்துன்னு இருக்கா, அவ போய் குருவை சந்திக்கிறா. குரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கடந்த 4 மாசமா வேலை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் சொல்கிறார், குழந்தை இல்லை, எதுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிற வச்சு சாப்பிடுவோங்கிறார். ஆனால் அப்படி இருக்க முடியுமா? உலகம் பார்க்கறதே என்ன, என்ன பண்ணுறது தெரியலையேன்னு சொல்கிறார். இந்த குரு சொன்னார், பிரதோஷத்துக்கு போய் சிவபெருமான் வழிபாடு பண்ண, சிவனுக்கு அபிஷேகம் பண்ண தயிர் வெறும் வயிற்றுல சாப்பிடு, அப்புறம் அவர்கிட்ட சொன்னார், பில்வத்தில் நீ அர்ச்சனை பண்ணு, உன் வாழ்க்கை மாறுங்கிறார். கோயிலுக்கு போயிருக்கா, இது எத்தனையும் பண்ணியிருக்கா. அந்த கோயிலில் வந்த தர்க்கார் ரொம்ப நன்னா வேலை செய்யலை, பேசாமல் கோயிலில் நீங்கள் கணக்காளராக போகிறலான்னு கேட்குறா. ரொம்ப ஆச்சரியப்படுறா, எப்படி கிடைச்சது? பரமேஸ்வரன் தான், வேற யார்? 6 மாதம் கழித்து 7 மாதம் கழித்து குருக்கிட்ட வரார். குரு பார்க்குறார், சிரிக்கிறார், என்ன ஆச்சுமான்னு கேட்குறார். எல்லாம் ஆயிடுத்துன்ட்டா. அவருக்கு வேலை கிடைச்சாச்சு, நான் மாதம் ஆயாச்சு, கோயிலில் வீடு கொடுத்தாச்சு, பேங்க்கில் இது ஓப்பன் பண்ணியாச்சு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு, குருவுக்கு தாம்பாளத்தோட தட்சணையும் கொடுத்தாச்சு. அப்போ நம்ம ஒரு வரத்தை கேட்டால் எல்லா வரத்தையும் அள்ளித்தரக்கூடியவர் பரமேஸ்வரர் இல்லையா? அதனால் இறைவனை வேண்டுங்கள், வரத்தை பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer.